மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு காலையில 9 வந்தே பாரத் ரயில்களை நாடு முழுவதும் 11 ஸ்டேட்டு பயன்பெறுற வகையில இன்றைக்கு தொடக்கி வைத்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமான ஒரு ரயில் நம்மளுடைய திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரலும் செல்லுகின்ற வந்தே பாரத் ரயில். இந்த ரயிலானது தென் தமிழக மக்களுக்கு மிக பிரயோஜனமாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த ரயில். இந்த ரயில் திருநெல்வேலியில கிளம்பி சென்னையில கிட்டத்தட்ட 8 மணி நேரத்தில் இந்த ட்ரெயின் போய் சேர்ந்துடும். இந்த ட்ரெயின்ல திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி, இன்றைக்கு திருச்சிராப்பள்ளி மக்கள் உங்கள் அனைவருக்கும் பயன்பெறக்கூடிய ஒரு ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. இந்த ரயில் இங்கிருந்து சென்னைக்கு மிக அதிவேக ரயிலாக, அதிநவீன வசதி கொண்ட ரயிலாக இந்த ரயில் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ் அவர்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு 3 வந்தே பாரத் ரயில்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சென்னையிலிருந்து பெங்களூர் வழியாக மைசூருக்கு ஒன்று, சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒன்று ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. இப்பொழுது திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு ஒரு ரயில் ஆனது வந்தே பாரத் ரயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு விஜயவாடாவிலிருந்து சென்னைக்கு ஒரு ரயில், இன்றைக்கே சென்னைக்கு 2 ரயில்கள், இது வந்து எக்மோர், அது வந்து சென்னை சென்ட்ரல். இன்றைக்கே தமிழ்நாட்டுக்கு 2 வந்தே பாரத் ரயில் கொடுத்து, இதிலிருந்து நம்முடைய தமிழகத்திற்கு ரயில்வே திட்டங்கள், ரயில்வே மூலியமாக ரயில்வே அமைச்சகம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பது தெரிய முடியும். இந்த நிதியாண்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 6000 கோடி ரூபாய், 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை. இதுக்கு முன்னாடி 2009 2014 வரலும் அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கத்துல தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் 800 கோடி ரூபாய். 5 ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் 800 கோடி ரூபாய். ஆனால் இந்த நிதியாண்டுல மட்டுமே 60,000 கோடி ரூபாய் ரயில்வே திட்டத்திற்காக.